இன்றைக்கி நடந்த பணப்பொட்டி டாஸ்கில் யார் எவ்வளோ வின் பண்ணாங்க, யார் இன்றைக்கி வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாமா? முதல் ரவுண்டில் நம்ம ஜாக்லின் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் வந்து போட்டி போட்டிருக்காங்க. நம்ம ஜாக்லின் வந்து 2 நாளாகவே வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தாங்க. என்னென்னு இருந்தாங்க அப்படின்னா, நம்மளை நம்பி வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அந்த மக்களுக்காக வச்சு நம்ம வந்து இந்த கேம் வந்து ப்ளே பண்ணோம். நம்ம வந்து ப்ளே பண்ணல அப்படின்னா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளாகவே வந்து ரொம்பவே வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி காலையில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நம்ம ஜாக்லின் வந்து மொதல் ஆளாக வந்து கிளம்பி இறங்கியிருக்காங்க. 5 லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். 5 லட்ச ரூபாய் எடுக்கிறதுக்காக நம்ம ஜாக்லின் வந்து வேகமாக வந்து போயிருக்காங்க. ஸோ அப்படி போனவங்க அந்த குறிப்பிட்ட செகண்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாதனால என்ன இருக்காங்க அப்படின்னா அவுட் ஆகி வெளியில் போயிருக்காங்க. ஒருவேளை அந்த பணத்தை எடுத்துகிட்டு உள்ளே வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய தொகையோட இந்த பணமும் வந்து சேர்ந்துருக்கும். அவங்க அப்படியே வந்து வெளியில் போயிருக்காங்க. அந்த டைமிங்குள்ளே வீட்டுக்குள்ளே வர முடியல அப்படின்னா அப்படியே வெளியில் போயிட வேண்டியதான். ஆனால் அந்த எடுத்த பணம் கூட வந்து அவங்களுக்கு வந்து வராது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொன்னதுனால இன்றைக்கி ஜாக்லின் வந்து எந்த பணத்தையும் வந்து எடுக்க முடியாமல் உள்ளே இருந்தால் அவங்க ஒரு ரன்னர் கூட வந்து ஆயிருக்கலாம். பட் வந்து அந்த ஒரு பொசிஷனுக்கு வந்து வர முடியாமல் ரொம்ப ஒரு இக்கட்டான சூழலில் இன்றைக்கி வந்து எவிக்ஷன் ஆகி வெளியில் போயிருக்காங்க. அடுத்த ரவுண்டில் வந்து யார் வந்து இறங்குனாங்க அப்படின்னா நம்முடைய சௌந்தர்யா வந்து இறங்குனாங்க. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10 லட்ச ரூபாய் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த 10 லட்ச ரூபாயை ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்குள்ளே வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம சௌந்தர்யாவும் வெறிகொண்ட சிங்கமாக பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் தூரம் வந்து ஓடி இருக்காங்க. ஓடின உடனே அவங்களுக்கு வந்து புரிஞ்சு போச்சு, ரொம்ப லாங்காக தெரியுது, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஓடணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அவுட்டை இப்படியே வெளியில் போயிட வேண்டியதான், வேறு வழியில் திருப்பி வண்டியை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாதி வழியிலே பொட்டியை தூக்கி போட்டு வேகமாக கிட்டுக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து நடந்த சோகமான விஷயங்களில் ஒன்று என்ன அப்படின்னா நம்ம ஜாக்லின் வந்து எவிக்ஷன் ஆகி வெளியில் போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சௌந்தர்யா வந்து அந்த இதில் அந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பணத்தை எடுக்க முடியாமல் வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களுடைய மைண்ட் தாட் வந்து என்னவாக இருந்திருக்கலாம் அப்படின்னா, ஒரு வேளை நம்மளால் ரீச் ஆக முடியலனாலுமே நம்ம வந்து ரன்னர் கூட வந்து ஆயிடலாம். யாரோ ஒருத்தங்க வந்து வின்னர் ஆனாலுமே நம்மளுக்கு வந்து ரன்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து அவசரப்பட்டு இந்த மாதிரி இப்படியே போட்டு தூக்கின்னு போயிட்டோம் அப்படின்னா எவனோ ஒருத்தன் வந்து ரன்னர் ஆகிறதுக்கு நாம என்னத்துக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டோம், இவ்வளோ நாள் வந்து எதுக்கு வந்து பிஆர் வந்து வச்சோம், தேவையில்லை நமக்கு வந்து அந்த ஆணியே தேவையில்லை, நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் வந்து ஏதோ ஒன்று ஓட்டின்னு கிடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா பார்த்தீங்கன்னா பணப்பட்டி தூக்கி போட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வந்ததாகவும் ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வரும்போது தான் வந்து தெரியும் வீட்டுக்குள்ளே வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினை பற்றி தான் வந்து ஒரு ப்ரோமோ வந்து இருக்கும்போது அடுத்த ப்ரோமோவில் எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா பற்றி வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க.